السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க இந்த வருடத்தினுடைய ரமளான் மாதத்தின் பன்னிரெண்டாவது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா தொடராக இந்த மாதத்தின் எல்லா நாட்களையும் நன்மைகளால் நிறையக்கூடிய நாட்களாக ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, நோன்பு காலத்திலே நம்மை நாம் அடக்கி ஆள வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக பிரதான உறுப்புகளாகிய ஐம்புலன்களை அடக்கி ஆள வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக நாவால் செய்யக்கூடிய தீமைகள் என்று எத்தனையோ தீமைகள் இருக்கிறது. அதிலே ஒரு சிலவற்றை மட்டும் பட்டியல் போட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாவால் செய்யக்கூடிய மிகப்பெரிய தீங்கு அடுத்தவரை வார்த்தைகளால் காயப்படுத்துவது. அல்லாஹு தாலா திருக்குரானிலே சொல்லுவான், வலா தல்மிசு அம்புசக்கும் வலா தனாபசு பில் அல்காப். உங்களில் ஒருவருக்கொருவர் இழிவாக பட்டப்பெயர்களை சொல்லி அழைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி காட்டுவான். அடுத்தவர்களை பட்டப்பெயர் சொல்லுவது என்பது இங்கே இழிவான வார்த்தைகளால் மற்றவர்களை குத்தி காட்டுவது என்கிற அர்த்தத்திலே சொல்லப்படுகிறது. அவர்களுக்கென்று உரிய பெயர்களுக்கு மாற்றமாக இன்னொரு பெயரை வைக்கிற போது அது அவர்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு மாற்றமாக மற்றவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே அல்லது தனக்கு மாத்திரம் பிடிக்கவில்லை என்பதற்காக வைக்கப்படுகிற பெயர்கள் சபிக்கப்பட்டிருக்கிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பேருக்கு பெயர்களை மாற்றினார்கள். இன்றைக்கு வரையிலே அந்த பெயர்கள் தான் ஹதீசுகளிலே இடம்பெற்றிருக்கிறது, சரித்திரத்திலே இடம்பெற்றிருக்கிறது. ஏனென்றால் என்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் நொந்து போய் ஒரு மனிதனுக்கான அசல் பெயரை மாற்றிவிட்டு மோசமான பெயரை சொன்னார்களோ, அது அவர்கள் சொல்லி இருக்க மாட்டார்கள், அல்லாஹ் நேரடியாக அவர்களுக்கு அறிவித்து சொல்லக்கூடியது. அந்த வகையிலே தன்னைத்தானே அறிவின் தந்தை என்று சொல்லிக் கொண்ட ஒருவனை அபு ஜஹிலே மடமைத்தனத்தின் தந்தை என்று சொன்னார்கள். இன்னொன்று, நான் தான் இந்த ஊரிலேயே மிக பெரும் தனவந்தன், நான் உயர்வான இடத்திலே இருப்பேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்த ஒருவனை ரசூலுல்லாஹுடைய சொந்தக்காரனாக அவன் இருந்த போது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு லஹபு கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பிற்கு சொந்தக்காரன் என்று அழைத்தார்கள். இந்த இரண்டு பெயர்களுமே அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் காரணமாகவே ஹதீசுகளில் கூட மாறாமல் இடம்பெற்றிருக்கிறது. இன்றைக்கு வரையிலே அவர்களுடைய அசல் பெயர்கள் என்ன என்பது தெரியவில்லை. தனிப்பட்ட முறையிலே ரசூலுல்லாஹுக்கு விரோதி அல்ல இவர்கள், மாற்றமாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்குமே விரோதியாக இருந்தார்கள் என்பதால் இந்த பெயர் நிரந்தரமானதை தவிர ஏதோ ரசூலுல்லாஹ் அவன் மேல கோபப்பட்டு வச்ச பெயர் என்று நாம் எண்ணிவிட முடியாது. ஆனால் நம்முடைய காலத்திலே அல்லாஹு தாலா குர்ஆனை முஸ்லீம்களுக்கு இறக்கி இருக்கிறான். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு இறக்கி இருந்தால் கூட முஸ்லீம்களுடைய கைகளில் தான் அது பெரும்பாலும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனால் ஒரு உண்மை நமக்கு விளங்குகிறது. ஒருவேளை முஸ்லீம்களுக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லியிருப்பானோ, பட்டப்பேரை சொல்லி யாரையும் இழிவுபடுத்தாதீர்கள் என்று அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு மட்டும் சொல்லியிருப்பானோ நினைக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏராளமான முஸ்லீம் ஊர்களில்தான் பட்டப்பேர் இல்லாத வீடே கிடையாது. எல்லாத்துக்கும் பட்டப்பேர் வச்சு சில பெயர்கள் நல்லதாக, சில பெயர்கள் ஆக அசிங்கமாக இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊரிலே ரெண்டு வீட்டுக்கு தங்கப்பல்லான்னு பேரு. இப்ப நான் கேட்டேன், ஒண்ணு இவர் வீட்டு தங்கப்பல்லான்னு சொல்லுங்க, அல்லது அவர் வீட்டு தங்கப்பல்லான்னு சொல்லுங்க.
ஏன் ரெண்டு வீட்டுக்குமே தங்கப்பல்லான்னு சொல்றீங்க என்று கேட்கும்போது ஒருத்தர் சொன்னாரு, தங்கப்பல்லான்னு பெருமையா சொன்னா அது இந்த வீடு, தங்கப்பல்லா வீடு என்று சிரிச்சுக்கிட்டே சொன்னா அது அந்த வீடுன்னு சொன்னார். என்னன்னு கேட்டா, அந்த ஊர்லயே முதன் முதலாக அந்த ஊர்க்காரங்களுக்கு இப்போ உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நினைவு தெரிஞ்சு முத முதல்ல தங்கப்பல் கட்டினவர் அந்த பெருமைக்கு சொந்தக்காரர். எல்லாரும் தங்கப்பல்லா வீடு ரெண்டு பெருமையா சொன்னா அவர் முத முதலா தங்கப்பல் கட்டினவராம், அதனால அவர் வீடு. இன்னொரு வீடு அசிங்கமாக தங்கப்பல்லான்னு சொல்லப்படக்கூடிய வீடு யாருன்னு கேட்டா பல்லே தேய்க்க மாட்டாராம், பல்ல பார்த்தாலேயே தங்க கலர்ல இருக்கும், எனவே அவர் தங்கப்பல்லான் என்று அழைக்கப்பட்டார். இது மாதிரி அசிங்கமாக பெயர் வைப்பதைத்தான் இஸ்லாம் மிக மிக அதிகமாக வெறுத்திருக்கிறது. நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வீடுகளில் நிறைய வீடுகள், அதுவும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முஸ்லீம் கிராமங்களில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுமே இந்த பட்டப்பேருக்கு தப்பவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா வீட்டுக்கும் பட்டப்பெயர் இருக்கிறது. நாளடைவுல ரெண்டு தலைமுறை போயிருச்சுன்னா அந்த பட்டப்பேர் சொல்லலைன்னா அந்த வீட்டையே தெரியாதுங்கிற நிலைமைக்கு முஸ்லீம்கள் ஆகிவிட்டார்கள். எனவேதான் அல்லாஹு தாலா நல்ல பெயர்களை மற்றவர்களுக்கு வையுங்கள், கெட்ட பெயர்களை கொண்டு அவர்களை அழைக்காதீர்கள் என்று மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்தும் கூட பொய் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சில பேருக்கு பட்ட பேர் வச்சிருக்காங்க. சரித்திரத்திலே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ஹதீசுகளிலே அது பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபி என்ன செஞ்சாருன்னு கேட்டார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இருந்த சபையில எந்திரிச்சு கேள்வி கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே உட்காருன்ட்டாங்க. கீழே உட்கார்ந்துட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலுல்லாவுக்கு ஞாபகம் வந்தது, இப்படி ஒருத்தர் கேள்வி கேட்டாரே என்று சொல்லிட்டு திடீர்னு சஹாபாக்களை பார்த்து, இந்த கேள்வி கேட்டவன் எங்கப்பா இருக்கான்னு கேட்டாங்க. கேட்டுட்டு சஹாபாக்களுக்கு தெரியல, யார் கேட்டா, நிறைய பேர் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் யாரை சொல்றாங்கன்னு தெரியலையேன்னு. அப்ப டக்குன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த துல் யதைன் பா அப்படின்னாங்க. துல் யதைன் அப்படின்னா ரெண்டு கை உள்ள ஆள்னு அர்த்தம். இந்த ரெண்டு கை உள்ளவன் இருந்தானே அவன் அவனை எங்க என்று கேட்டாங்க. அப்ப அந்த குறிப்பிட்ட சஹாபிக்கு சந்தோஷத்துல யார ரசூலுல்லாஹ் நான் தான் கேட்டேன்னு சொல்லிட்டு கையை தூக்கிட்டு எந்திரிச்சு வந்ததோடு மட்டுமில்லை, அந்த கேள்விக்கு பதிலையும் வாங்கி கொண்டு அதில் இருந்து தன்னுடைய பெயரையே துல் யதைன் என்று மாற்றிக்கொண்டார். ரெண்டு கை உள்ள ஆளு, எல்லாத்துக்கும் ரெண்டு கை தான் இருக்கு. எனவே எல்லாருக்கும் எழுபத்தெட்டு கை இருக்கிற மாதிரியே அந்த மனிதனுக்கு மட்டும் ரெண்டு கை இருக்கிற மாதிரியே ரசூலுல்லாஹ் சொல்லல.
வேடிக்கையாக அந்த ரெண்டு கை உள்ள ஆள் எங்கப்பான்னு கேட்டாங்க. அதை தனக்கே பெயராக அவர் மாற்றிக்கொண்டார். எந்த அளவுக்கு நான் இன்னொரு ஹதீஸ், பிரதானமான ஹதீஸ் வருகிறது. ஒரு அசர் தொழுகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலு ரக்காத்துக்கு பதிலாக மூன்று ரக்கா தொழு வச்சுட்டாங்க. மூணு ரக்கா தொழு வச்சுட்டு அதுக்கு பிறகு எந்திரிச்சு வெளியே வேற வந்துட்டாங்க. வெளியே வந்து சஹாபாக்களுக்கு முன்னாடி ஒண்ணுமே சொல்லாம நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்துல அபூபக்கர் சித்திக் நிற்கிறார்கள், உமர் கத்தாப் நிற்கிறார்கள், உஸ்மான் நிற்கிறார்கள், நிறைய பெரிய பெரிய சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் நிற்கிறார்கள். அப்ப இந்த துல் யதைன்னு சொல்லக்கூடிய ஆள் தான் வெளியே வந்தார். யா ரசூலல்லாஹ், கேட்கிற கேள்வியை பாருங்க, என்ன நீங்க தப்பா தொழு வச்சுட்டீங்க என்று கேட்கல, தொழுகை சுருங்கிருச்சா இல்லை நீங்க மறந்துட்டீங்களா என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொழுகையும் சுருங்கல, நானும் மறக்கலன்னாங்க. அவர் சொன்னாரு, ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. ஒண்ணு தொழுகை சுருங்கி இருக்கணும், நாலு ரக்காத்துக்கு மூணு ரக்காத்துன்னு நல்லா சொல்லி இருக்கணும், நீங்க தொழு வச்சிருப்பீங்க, இல்லாட்ட நீங்க மறந்துருப்பீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அர்த்தத்தோடு ஏறிட்டு பார்த்தார்கள், இவர் சொல்றது சரிதானான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வளவு தூரம் வந்த பிறகு நம்ம சொல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆமா நீங்க மூன்று ரக்காத் தான் தொழு வச்சீங்கன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த தொழுகை மீட்டப்பட்டது என்று ஹதீசுகளில் வருகிறது. இப்ப துல் யதைன் என்கிற வார்த்தையை ஹதீசுகளில் கூட பதிந்து வைக்கக்கூடிய அளவிற்கு அவர் அதை பெருமையாக கருதினார். பாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு ரசூலுல்லாஹ் வந்தாங்க. இப்ப வீட்டில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணா, எப்போ அந்த நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்களை காணா. உன்னுடைய கணவர் எங்கம்மான்னு கேட்டாங்க. பாத்திமா நாயகி சொன்னார்கள், எனக்கு அவங்களுக்கு சின்ன வாய் தகராறு வந்துச்சு, கோவப்பட்டு போய் பள்ளிவாசல்ல படுத்து கிடக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி மொசைக்கு தரையெல்லாம் கிடையாது. அன்னைக்கு பள்ளிவாசல்ல ஏற்கனவே இருக்கிற கல்லையெல்லாம் தோண்டிட்டு புது புது கல் போடக்கூடிய காலத்திலே நாம் உட்கார்ந்திருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு சாதாரணமாக மணல் தரையாக இருந்தது. அந்த மணல் தரைக்கு முகத்தை கன்னத்தை கொடுத்து ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுத்து கிடந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனை எழுப்புறதுக்காக பயன்படுத்திய வார்த்தை யா அபா துராப்னு எழுப்புனாங்க. மண்ணுக்கு பிரியமான ஆளை எந்திரிங்கன்னு சொன்னாங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திடுக்கிட்டு எழுந்தவர்கள், யார் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னீங்கன்னாங்க. இல்ல, மண்ணை சேர்த்து கட்டிக்கிட்டு படுத்து கிடக்குறிய, மண்ணுக்கு பிரியமா இருந்தா தானே மண்ணை சேர்த்து கட்டிக்கிட்டு படுத்து கிடக்க முடியும்னு கேட்டாங்க. அன்றிலிருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பெயரை அபா துராபுன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். ஏன்னா ரசூலுல்லாஹ் வாயிலிருந்து பட்டப்பேர் சொன்னா கூட உண்மை அல்லாத பேர் வராதுங்கிறதுனால. இன்னொரு சஹாபிக்கு துல் உதுனைன்னு பேர் வச்சாங்க, ரெண்டு காது உள்ள ஆளுன்னு பேர் வச்சாங்க. ரசூலுல்லாஹுடைய மதினியார் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அக்கா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ரசூலுல்லாஹ் வச்ச பேரு ராத்துர் ரிகாக்கைன், ரெண்டு இடுப்பு கயிறு உள்ளவன் அர்த்தம். ஒரு இடுப்பு கயிறு கட்டாயமாக பெண்களுக்கு அந்த காலத்துல இருக்கும், அது அவர்களுக்கு தேவையானது. ரெண்டாவது இடுப்பு கயிறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவே அந்த அம்மா கட்டியிருந்தாங்க. ஏன்னா மக்காவை விட்டு தன்னுடைய தந்தையும் ரசூலுல்லாஹுவும் மதீனாவுக்கு புறப்படும் போது சவுரு குகையிலே வந்து தங்கி இருந்தார்கள். அப்ப இந்த அம்மா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்கன்னு கேட்டா, வீட்டுல இருந்து சாப்பாட்டை தயார் பண்ணி அந்த சாப்பாட்டை இடுப்புல கட்டி தொங்க விட்டுக்கிட்டு வருவாங்களாம். அந்த இடுப்புல தொங்க விட்டுக்கிட்டு வர்றதுக்காக கட்டப்பட்டதுதான் ரெண்டாவது கயிறு. ஒரு பெண் இவ்வளவு தைரியமாக இடுப்பிலே சோத்தை கட்டிக்கிட்டு வந்து தனக்கு கொடுத்த காரணத்தினால் அந்த நன்றி உணர்ச்சிக்காக அஸ்மாவுக்கு ரசூலுல்லாஹ் வச்ச பேரு ராத்துர் ரிகாகைன், இரண்டு இடுப்பு கயிறுக்கு சொந்தக்காரின்னு பேர் வச்சாங்க. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அதை பெருமையாக எல்லா பெண்களிடத்திலும் சொல்லிக் கொள்வார்களாம், ரசூலுல்லாஹ் எனக்கு இந்த பேர் வச்சிருக்கிறாங்கன்னு. அது மாதிரி அடுத்தவர்களை பெருமைப்படுத்தக்கூடிய பட்டப்பெயர்களை வைப்பதை இஸ்லாம் குற்றம் காணவில்லை. மாற்றமாக ஒருவருடைய சாதாரணமான செயல்களை வைத்து அதை மோசமாக சித்தரித்து அவர்களுக்கு பட்டப்பெயர் வைப்பதை, அந்த குடும்பத்தையே காலாகாலமாக அந்த பெயரால் அழைக்கக்கூடிய அளவிற்கு அதை அசிங்கப்படுத்துவது, இவைகள் எல்லாவற்றையும் நாக்கு செய்யக்கூடிய காரியம் என்கிற காரணத்தினால் இங்க பட்ட பெயரை வைக்காதீங்கன்னு அல்லாஹ் சொன்னான்னா அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது, நாக்கை கட்டுப்படுத்துங்க. உலகத்தால திருக்குறானிலேயே சொல்லுவான், பெண்களை யாரையும் நீங்களை யாரையும் நீங்கள் இழிவாக கருதாதீர்கள். நீங்க யாரை இழிவாக கருதுங்களோ அவங்க உங்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். ஆண்களை யாரையும் இழிவாக கருதாதீர்கள், அவர்கள் உங்களை விட மேலானவர்களாக இருக்கலாம் என்று சொல்லுவான். இந்த உயர்ந்த நினைப்பிலே யாருக்கும் பட்டப்பெயர் வைக்காதவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் செம்மைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் செய்ய வேண்டும்.